எங்களிடம் எந்திரம், ராசி கற்கள், பூஜை மற்றும் பரிகார பொருட்கள் விற்பனைக்கு உள்ளது. ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம் பார்க்க ரூபாய் 300 கட்டணமாக பெறப்படும். முன்பதிவிற்கான தொலைபேசி எண்கள் 9171506009. இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து நீச்சபங்க ராஜயோகம். ஜோதிடத்தில் வந்து தோஷங்கள் தான் இருக்கா அப்படின்னா அப்படிலாம் இல்லை, யோகங்கள் இருக்குது. நம்ம செய்த புண்ணியம் இருக்குல்ல நிறையா, அது வேஸ்டெல்லாம் ஆகாது, அது யோகங்களாக மாறும். அப்படி ஒரு யோகம் தான் வந்து நீச்சபங்க ராஜயோகம். இது நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னா இதுக்கு உதாரணம் என்ன இருக்குன்னா, நம்ம நாட்டோட பிரதமர் மோடி ஐயாவுக்கு இந்த யோகம் இருக்குது, அது செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அதுவே பெரிய உதாரணம், அதை நம்ம பார்க்கலாம், இடையில நம்ம பார்க்கலாம். இப்போ நீச்சபங்க ராஜயோகம்னா என்னன்னு பார்த்துருவோம். நீச்சம்னா ஒரு கிரகம் வலிமை இழந்து ஜீரோக்கு போயிடுறது, 0% பவர் இல்லை அப்படின்ட்டு. பங்கம்னா அந்த 0% பலன் இல்லாமல் இருக்கிறது, பங்கப்படுறது, அது அழிந்து. ராஜயோகம்னா அவங்க தான் அந்த துறையிலே ராஜா, அவங்க தான் டாப் மோஸ்ட் அப்படின்னு அர்த்தம். இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னா, உச்சம்னா 100ன்னு அர்த்தம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் கொடுக்கக்கூடிய பலனை விட பன்மடங்கு உயர்ந்த பலனை இந்த நீசபங்க ராஜயோகம் வர தசாபுத்திகளில் வந்து கொடுத்துரும். அவங்க துறைகளில் அவங்க தான் பெரிய ஆளாக இருப்பாங்க, அவங்கள அடிச்சிக்கவே முடியாது யாராலையும். இதுதான் நீசபங்க ராஜயோகம். இதுக்கு விதிகள்லாம் இருக்குது, என்னென்னலாம் இருந்தால் நீசபங்க ராஜயோகம்னா, இது ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதாவது நீசனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெறுவது நீச்சபங்க ராஜயோகம். நீச்ச கிரகத்துடன் ஒரு உச்ச கிரகம் இணையுது அப்படின்னா நீச்சபங்க ராஜயோகம். நீசனுக்கு வந்து வீடு கொடுத்தவன் வந்து சந்திர கேந்திரத்தில் இருப்பது, ஒன்று கேந்திரம்னா 1 4 7 10. அந்த கேந்திரத்தில் வந்து சந்திரனோட அந்த கேந்திரம்னா 1 4 7 10ஆம் வீடுகளில் வந்து நம்ம நீச்ச கிரகம் இருந்ததுன்னா அது நீச்சபங்க ராஜயோகன்றாங்க. லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் நீசன் இருப்பதும் நீச்சபங்க ராஜயோகம் தான். அதே போல் நீச்ச கிரகம் வக்ரம் பெறுவதும் நீச்சபங்க ராஜயோகம் தான். நீச்ச கிரகம் வந்து அம்சத்தில் நவாம்சத்தில் வந்து உச்சம் பெறுவதும் நீச்சபங்க ராஜயோகம் தான். நீச்ச கிரகங்களை வந்து பரிவர்த்தனை பண்ணிக்கும் நீச்ச கிரகங்கள் ரெண்டும், அதுவும் நீச்சபங்க ராஜயோகம் தான். நீச்ச கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்ப்பதும் வந்து நீச்சபங்க ராஜயோகம் தான். ஆக்சுவலாக இதுமாரி நிறையா இருக்குது, இதுமாரி நிறையா விதிகள் இருக்குது. இதில் முக்கியமான விதிகள் ஒரு ஜாதகத்தை பார்த்தா எப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது விதிகள்லாம் இருக்குது, ஒரு எளிமையாக சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் ஜாதகம் தெரிஞ்சவங்க கூட இது நல்லா புரியும். கேந்திரம்னா சந்திரனுக்கோ லக்னத்திலோ 1ல் 4ல் 7ல் 10ல் கிரகங்கள் இருப்பது தான் கேந்திரம். 1 4 7 10ல் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ அது கேந்திரத்தில் இருக்குதுன்னு ஒரு குறிப்பிடும் ஜாதகம் சொல்லும். அப்போ நீங்கள் ஒரு உதாரணம் எடுத்துங்க, ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். ரிஷப லக்னம்னு வச்சுங்க. சுக்கிரன் வந்து கன்னியில் வந்து நீச்சமாயிடுறாரு.
சுக்கிரன் கூட புதன் இருக்கிறார். புதன் வந்து கன்னியில் வந்து உச்சம் அப்படின்னா, இப்போ நம்ம விதிகள்லாம் சொன்னது விதிகள்லேயே இருக்குது. அதில் ஒரு நீச்ச கிரகத்தோட உச்ச கிரகம் சேர்ந்து இருந்தாலே என்னது இது? நீச்சபங்க ராஜயோகம். நீச்ச கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாயிரு கன்னியில், புதன் உச்சம் கூட இருக்கிறார்ல, இது நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும். சுக்கிர திசையில் அவங்க டாப் அடிச்சிருவாங்க. நீச்சமான கிரகம் எது? சுக்கிரன். அது வந்து 0ன்னு அர்த்தம். ஆனால் கூட உச்சமான கிரகம்னு இருக்கு பார்த்து சுக்கிர தசை அவங்களுக்கு வரும். ரிஷப லக்னம்னா சுக்கிர தசை வந்துடும். இப்போ அந்த சுக்கிர தசை வர பார்த்து அவங்க அந்த ஃபீல்டுலேயே அவங்க வாழ்க்கையே மாறி போயிடும். ராஜா அளவுக்கு உயர்ந்து அவங்க ஃபீல்டில் அவங்க தான் ராஜாவாக இருப்பாங்க. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு காவல்துறையில் வந்து ஒரு கடைநிலையில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அந்த சுக்கிர தசை அடிக்க பார்த்து அவர் சூப்பரண்ட் ஆகிடுவார். ஒரு உதாரணம் சொல்கிறேன், சூப்பரண்ட் ஆகிடுவார். அவருக்கு கீழே 10, 10, 100, 20 பேர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வணக்கம் வைப்பாங்க. அந்தளவுக்கு ராஜாவாக மாறிடுவாங்க. ஒரு உதாரணம். இதுமாரி நிறையா இருக்குது. உங்களுக்கு இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு இதே எடுத்துக்கினா கூட, இப்போ ரிஷப லக்னம், சந்திரன் வந்து 11ஆம் இடத்துல இருக்குது, மீன ராசின்னு வச்சுங்களேன். சந்திரன்லேருந்து நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட கேந்திரத்தில் வந்து சுக்கிரன் நிற்கிது கன்னியில். இப்போ சந்திரன்லேருந்து மீனத்துலேருந்து கணக்கு போடுங்க, 7ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் நிற்கிறார்ல, இப்படி பார்த்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் தான். இப்போ லக்னத்துலேருந்து அதேமாரி உங்களுக்கு ரிஷப லக்னன்றது வந்து மிதுன லக்னமாக போச்சுனாலும் 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் கேந்திரம் தானே, அப்படி இருந்தாலும் ராஜயோகம் தான். இதுமாரி இந்த விதிகளுக்கு உட்பட்டு நீசபங்க ராஜயோகம் தன் தசாபுத்தியில் மிக உயர்ந்த டாப் மோஸ்ட் ராஜாவாகிடும். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் சொன்ன மோடி ஐயா பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. மோடி ஐயாவோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா 17/9/1950 பகல் 11 மணி குஜராத்தில் பிறந்திருக்காரு. இவர் என்னன்னா, அவர் வந்து வட்நகர் அப்படின்ற ஒரு குஜராத்தில் ஒரு பகுதியில் ரயில் நிலையத்தில் தன் அப்பாவோட தேநீர் கடையில் வந்து வேலை பார்த்தவர் தான் இவர். அப்படி இருக்க பார்த்து அப்படி இருந்த ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் இது அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருந்து ஒரு தேநீர் விற்று தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்தேன்னு கூட ஒரு அசாமில் நடந்த ஒரு மீட்டிங்கில் சொல்கிறாரு, தீயலை தோட்ட மீட்டிங்கில். அப்போது அந்த நிலைமையில இருந்து தன் கடினமான உழைப்பில் மேலே வந்திருக்கிறாரு. இதுக்கு கிரகங்களும் அவர் செய்த புண்ணியங்களும் துணையாக வந்தது. அவர் எப்போ டாப் மோஸ்ட் உச்சம் பெறார் அப்படின்னா, தன் ஜாதகத்தில் அவரோட ஜாதகம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி கூட வந்து செவ்வாய் இருக்கும் அவர் இது. இப்போ விருச்சிக ராசி அதில் வந்து சந்திரன் செவ்வாய் இருக்கிறார். விருச்சிகத்தில் வந்து சந்திரன் வந்து நீச்சம், செவ்வாய் வந்து ஆட்சி இல்லை. அப்போ ஒரு நீச்ச கிரகத்தோட ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருப்பது நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு பார்த்து அவர் சந்திர தசையில் 2011லேருந்து 2021 டாப் மோஸ்ட் பீக் அவர் தான். கிட்டத்தட்ட பிரதமர், முதல்வர் எல்லாமே ஆகி டாப் மோஸ்ட் அடிச்சுட்டாரு. இன்றைக்கி அந்த துறையிலேயே அரசியல்லேயே அவர் தான் டாப் மோஸ்ட், யாருமே எதிர்க்க முடியல, நின்றுட்டுருக்காரு. இப்போ செவ்வாய் தசை ஓடிட்டுருக்கு அவருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அந்த நீசபங்க ராஜயோகம் அவர் ஃபீல்டில் ஒன்றுமே கடைநிலையில் இருந்தவர், ஒன்றுமே இல்லாத இருந்தவர் நாட்டுக்கே பிரதமர் அவர்களுக்கு உயர்த்தி இருக்குதுன்னா நீசபங்க ராஜயோகம் எப்படி வேலை செய்யுது, புண்ணியங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்களே பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.